தங்க காலை உனக்கு இப்போ தான் வந்தீங்களா?
காலை வணக்கம்.
அண்ணே வந்து அப்போ தான் வீடியோ எடுத்துட்டான்.
ஆ.
சரி, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் அம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வெளியில் போகலான்னு சொல்லியிருந்தேன், அண்ணன் குளிக்க போயிட்டான்.
ம்.
சரி, நம்ம தக்காளி தாளித்து விட்டுட்டு அப்படி போயிடலாம் வெளியில்.
ம். இது என்ன தக்காளி, வர மிளகா, பூண்டு,
இன்னைக்கு தக்காளி தொக்கு. இது வந்து தக்காளி தொக்குக்கு பூண்டு, பச்சை மிளகா, வர மிளகா எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
வெங்காயம், தயிர்.
இன்றைக்கி தயிர் தாளிச்சிட போகிறேன். தயிர் நல்லா ஊற்றி மோர் மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு உப்பு போட்டு இப்போ வந்து கடாய் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மொதல் தயிரை தாளிச்சிட்டு அப்புறம் தக்காளி தொக்கை வணக்கிட்டு அப்பளம் மட்டும் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணியாச்சு. இன்றைக்கி சூர சம்ஹாரம். அதனால் இன்றைக்கி விரதம் இருந்து இன்றைக்கி கண்டிப்பாக நான் விரதம் இருக்கிறேன்.
ஏன் விரதம் இருக்க?
சாயந்தரம் தான் நான் சாப்பிடுவேன்.
எங்க விரதம்? விரதம்.
இத்தனை நாள் விரதம் இல்லாதவங்க இன்றைக்கி விரதம் இருக்கலாமா? பால் மட்டும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் அம்மா வீடெல்லாம் தொடச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடெல்லாம் வீடு எல்லாமே காட்டிட்டு வந்துடலாம். முதல்ல தாளித்து விட்டுறலாம்.
அம்மா மேலம்மா மொட்டை மாடியில் பூ பூத்துருந்துச்சுமா.
ஆமாம், அம்மா இன்னும் பூ வைக்கலையே.
சரி, பூ வச்சுக்கோங்க, நான் பிடிங்கிட்டு வரட்டா?
கடுகு சேர்த்துக்கலாம். இதை தாளித்து விட்டுட்டு அப்புறம் போய் பிடிங்கிக்கலாம்.
ம்.
முதல் வந்து தயிரை தாளித்து விட்டுறலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா போட்டு தாளிச்சோம்னா சூப்பராக இருக்கும். கடுகு பொரிஞ்சதுமே வந்து போட்டு விட்டுறணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சது கருவேப்பிலையை போட்டு இப்போ தூக்கி ஊற்றிடலாம். இங்கே ஒரு தயிர் தாளிச்சிட்டேன் பாருங்கள். பிடிக்குமா உங்களுக்கு ரொம்ப?
ஆ, பிடிக்கும்.
இதை அப்படியே எடுத்து இந்த பக்கம் வச்சிடலாம். அவ்வளோதான். இங்கே வந்து இப்போ நம்ம தக்காளி தொக்கை தாளித்து விட்டுறலாமா?
ம்.
இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. தக்காளி தொக்கு சூப்பராக இருக்கும். நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டே பெரிய வெங்காயம், அதே மாதிரி பச்சை மிளகா, வர மிளகா, பூண்டு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுரு. உப்பு சேர்த்துலாம் இப்பயும்.
எத்தனை அளவுமா?
கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும், இந்த அளவுக்கு போதும். நம்ம சாப்பாட்டில் உப்பு போடுறதுனால தக்காளி தொக்குக்கு மட்டும்தான் உப்பு.
ம்.
நல்லா வதக்கி விட்டுட்டு லைட்டாக மட்டும் மஞ்சத்தூள் போடணும். மிளகாத்தூள் போடக்கூடாது. ஏன்னா நம்ம வர மிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்க மிளகாத்தூள் போடக்கூடாது. நான் மிளகாத்தூள் போட மாட்டேன். இவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டாச்சு. நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவசரமாக செய்கிறேன், டைம்லாம் இருக்குது. நான் எந்திரிச்சு 3 மணிக்கு எந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சிட்டு
ம்.
அப்புறம் சாமி ரூமுக்கெல்லாம் போட்டு வேல் மயில் வச்சுருக்கேன், அதுக்கு பால் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு சரி இன்னைக்கு திணை அரிசி இருக்குது, சாயந்தரமாக வந்து திணை மாவும் தேனும் வச்சு சாமி கும்பிட்டுறலாம்.
ம்.
இப்போ வந்து தக்காளி சேர்த்து விட்டுறலாம். நான் 1/2 கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன்.
போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா வதக்கிடலாம். ரூமில் ஃபேன் ஓடிட்டு இருக்கு. தூங்கி எழுந்திரிச்சு போனால் ஆஃப் பண்ண மாட்டேறீங்க.
அது அப்பா தான் படுத்தார். அப்பா தான்
கரண்ட் பில்லு மட்டும் ஐயோ இவ்வளோ வந்துருச்சு இவ்வளோ வந்துருச்சுன்றது.
அப்பா தான் சொல்கிறாரு. அப்பா தான்
மேலே இவ்வளோ பூ இருந்துச்சா? பரவாயில்ல.
ரோஸா பூ.
சரி, அப்போ சாமிக்கு வச்சு விட்டுலாமா?
நம்மளுக்கு
உனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, சாமிக்கு மூணு, முருகருக்கு ஒன்று வச்சு விட்டுலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் தொடச்சிட்டு அந்த பக்கம் இருந்துச்சு பாருங்க, அங்கே வச்சுருந்தேன் பாருங்க கொய்யா மரக்கமெல்லாம் வீடெல்லாம் சூப்பராக தொடச்சாச்சுன்னு. காலையிலே பாருங்க தீபம்லாம் போட்டு முருகருக்கு பால் நெய் வைத்தியமாக வச்சு, மாதுளம்பழம் நெய் வைத்தியமாக வச்சு வேலு மயிலுக்கு காமிக்கிறேன். வாங்க வெளியில் வந்துடலாம்.
இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கையாமரும்.
இது வந்து செம்பருத்தி மேலே இருந்த செம்பருத்தி இந்த தொட்டி
இது வந்து நம்ம பாட்டி வந்து பக்கத்து வீட்டு பாட்டி இருந்தாங்க.
அவங்ககிட்ட தொட்டி இருந்துச்சு. அந்த தொட்டியில் வந்து நாங்கள் மேலே இருந்த செடியை தூக்கி அப்படியே வச்சுட்டு அந்த தொட்டியை
தொட்டி இன்னொரு தொட்டி இருந்துச்சு.
இதில் அந்த கொய்யா மரத்தை வச்சாச்சு. மேலே பாருங்க,
இன்னமும் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
மே அங்கே இருக்கும்போது சின்னதாக இருந்துச்சுல.
அங்கே இருக்கும்போது அப்படியே இதாயிருச்சு.
அப்படி இங்கே வாங்க, இங்கே ஒரு தொட்டி இருக்குது. இதில் வந்து மாமரம், இதில் வந்து பாகக்காய் இருக்குது. இதை தூக்கி அந்த மூலையில் வச்சிட்டோம்னா அந்த இதில் அப்படியே கொடி கொஞ்சம் வெத்தலை கொடி வச்சு விட்டோம்னா அப்படியே மேலே படர்ந்துடும்.
அது அப்படியே ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம செம்பருத்தி செடி.
ஆமாம், ஒன்று இன்னைக்கு ரெண்டு தான், மூணு
இன்னைக்கு இந்த 3
மூணு பிடுங்கிட்டா பறிச்சாச்சு சாமி.
இந்தா அங்கே
எங்க
இந்தா 4 அந்த பூ பிடிங்கிட்டு வரவா?
பிடிங்கிட்ட. இங்கே வா, நான் இந்த செடியில் பாரு.
இந்த இருமா வரேன்.
போதும், சாமிக்கு போட்டாச்சு காலையிலே. நான் பூ
நல்லா இருக்கு ஏரியா.
ஏரி எப்படி இருக்குது இந்தா. இது வந்து பூ பறிச்சிடலாம். இது வந்து வெயிலுக்கு மயிலுக்கு வச்சு விட்டுறலாமா?
எல்லா வீட்லேயும் நம்ம பிடுங்கிட்டு இருக்கோம். சண்டைக்கு வரப்போகிறோம்.
இது நம்ம வீடு, எல்லா வீடுனா அது அவங்க வீடு.
இது யார் வீடு? இது அவங்க வீடா?
ஆமாம், எங்கள் வீடு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் உங்கள் வீடு தானா?
ஆமாம்.
இந்தா
போலாமா? ஆமாம்.
இல்லாமா
சரி, எப்படி இருக்குது? மோடம் போட்டிருக்குது, மழை வர்றது மாதிரி இருக்குது.
பாருங்க, மோடம் போட்டிருக்கு.
மழை வருமா?
வரும் வரும்.
பார்க்கலாம். சங்கு பூ மாதிரியே இது ஒரு வெள்ளை பூ.
அப்படியா?
ஆமாம், வா.
சாமிக்கு வைக்கலாமா? சரி வை.
வா. இங்கே பாருங்கள், வேலு மயில் வந்து காலையிலே வந்து நான் பூஜையெல்லாம் போட்டாச்சு. தெரியுதா?
ஆ
வேலு மயிலுக்கு
இதெல்லாம் தீவனம் போட்டாச்சு.
தீபம்லாம் போட்டு பால் நெய் வைத்தியமாக வச்சுருக்குது. இங்கே மாதுளம்பழம். சரி, அப்படியே சாமி பூ வச்சு விட்டு நம்ம அங்கே போயிடலாம் சமையல் கட்டுக்கு.
ம்.
காலையிலே வந்து மசாலா வந்து நம்மகிட்ட எல்லா மசாலா நேற்று வந்து சாம்பார் தூள் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
சாம்பார் தூள் போட்டு பாக்கெட்டில் ஒட்டியாச்சு. இது நேற்று நம்ம போட்டது சாம்பார் தூள். நம்ம கேட்க கேட்க அளவளவாக போட்டு கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி வந்து சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, மாவு ஐட்டம் எல்லாமே இருக்குது. சிக்கன் 65 மசாலா சூப்பராக இருக்குது. நேற்று வாழைக்காய் வறுவல் செஞ்சேன், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு தங்கா.
ம். அப்படியா?
ஆமாம், நீ சாப்பிட்டீல?
ம்.
நம்ம உருளைக்கிழங்கு பொரிக்காமல் வாழைக்காய் பொரிச்சாச்சு, அவ்வளோதான்.
ம்.
இங்கேயும் முருகர் இருக்கார், அங்கேயும் பூ வச்சாச்சு. இப்போ செவ்வரளி வந்து முருகருக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஞான பண்டிகா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, பழனி ஆண்டவரே போற்றி, அரோகரா முருகருக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படி சொல்லணும் விரதம் இருந்தால். அவ்வளோதான். இன்னும் வந்து சாயங்காலம் வந்து தேனும் தினை மாவு வச்சு நான் சாமி கும்பிடலான் இருக்கிறேன். சரி வாங்க, அப்படி சமையல் கட்டுக்கு போயிடலாம்.
அம்மா.
பூ வச்சுட்டேன். இது ஒரு சிரிப்பா. தக்காளி பாருங்கள் எப்படி வதங்கிருச்சு பாருங்க. நல்லா வதக்கிறணும். நல்லா சிம்மில் வச்சே வதக்கிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தொக்கு.
அப்பா ஒரு காமெடி சொன்னாரா?
அந்த காமெடி அப்புறமா பேசிக்கோ. உன் காமெடியெல்லாம் எனக்கு பிடிக்காது. மல்லித்தழை.
என் காமெடி ஒன்று சொல்லவா?
ம்
எங்கள் அம்மா ஒரு ஃபிட்டு, எங்கள் அம்மா ஒரு
ம் எங்கள் அம்மாவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு தெரியும். எனக்கு பாட்டே படிக்க தெரியாது. நல்லா குத்தி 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 விட்டு வதக்கிட்டு முருகன் பாட்டு பாடி இன்னைக்கு. வேல் வேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.
அந்த முருகர் அந்த பாட்டு காட்டினால பாடுமா?
அது அவர் எப்படி ஆனா தெரியுமா?
ம்.
ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா. அந்த முருகர் அப்படி ஆடினாரு. ஆனால் இந்த பாட்டுக்கு சூப்பராக ஆடுவான்.
நல்லா இருக்கு.
அந்த பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அப்புறம் திருச்செந்தூர்லாம் இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி சூரசம்ஹாரம்.
நீ போறியா?
திருச்செந்தூர் போக முடியாது. நம்ம வந்து டிவிலே பார்த்துக்கலாம் சூரசம்ஹாரத்தை. அவ்வளோ
நைட்டு சாயந்தரம் போல போவாங்க.
முருகர் வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு அவ்வளோ அழகாக வருவாராம்.
அது எப்படிப்பா சூரசம்காரனா?
சூரசம்ஹாரம்னா நிறையா இருக்குது ஃப்ரெண்ட் பாப்பா சொல்கிறதுக்கு. அதெல்லாம் நிதானமாக உட்காந்து சொன்னாங்க.
சூரசம்காரனா அந்த தீயில போய் இது பண்ணுவாரா?
அப்படிலாம் இல்லை. அதாவது சூரசம்ஹாரம்னா நம்மளை ஒரு பாவம் செஞ்சவங்களும் அவங்கள வந்து முருகர் வந்து தண்டிச்சுட்டு வருவார். அது வந்து நிறைய விரிவாக்கம் நான் சொல்கிறேன்.
ஓ, ஒரு தப்பு செஞ்சா தண்டிச்சுட்டு வருவாரா?
ஆமாம், அதுதான் சூரசம்ஹாரம். நரகாசுரன் இப்போ எப்படி சூரசம்ஹாரம் பண்ணுறாங்க அந்த மாதிரி.
ஆ.
இது விரிவாக்கம் எனக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் நான் வந்து இது தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன்.
டிவியில் வந்து 6 மணிக்கு இல்லைன்னா எத்தனை மணிக்கு போவாங்க?
போடுவாங்க, லைவ் போடுவாங்க சூரசம்ஹாரம். திருச்செந்தூரில் நடக்கிறது அப்படி போடுவாங்க. தெரிஞ்சவங்க எனக்கு கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முருகரை பற்றி. சரி, நல்லா வதங்கட்டும்.
வாங்க, அப்பளம் பொரிச்சிட்ருக்கேன் அம்மா. அண்ணனுக்கு டைம் ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு. பேசிகிட்டே இருந்தோமா, டைம் ஆயிடுச்சு.
ம்.
பாப்பாவுக்கு நேற்று குலோப் ஜாம் செஞ்சோமா, அதை உட்காந்து பாப்பா சாப்பிட்டுட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் சாப்பிடவே இல்லை. ரெண்டு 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 தான் சாப்பிட்டேன்.
எத்தனை குலோப் ஜாம் சாப்பிட்ட? பரவாயில்ல. அப்பளத்தை பொரிச்சிட்டோம்னா இன்னைக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு தங்கம்.
இது என்ன ரெடி ஆயிட்டாமா?
அப்பளம் பொரிச்சாச்சுன்னா வேலை முடியும்.
லெமன் சாப்பாடு தாளிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கம்மா.
அது வேணான்ட்டீங்கல்ல.
ஆமாம்.
தயிர் தொக்கு, தக்காளி தொக்கு.
ஆ
காய் இன்றைக்கி அப்பாவும் நானும் போய் சந்தைக்கு போயிட்டு வந்துடுறோம். சாயந்தரம் போயிட்டு வந்துட்டோம்னா, நேற்றே போகிறது அப்பா கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால சரி வேண்டாம் நான் வரும்போதே வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டாங்க.
ஆ ஆ.
அதனால் நான் போகலை.
ம்.
தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தம்பி ரெடி ஆகிட்டான் சாப்பிட்றதுக்கு. இப்போ தக்காளி தொக்கு ஆஃப் பண்ணிடலாம். சரி அண்ணனுக்கு போட்டு கொடுத்துடலாமா? சாப்பிடட்டும். ம் ஆமாம்.
ம்.
சாப்பாடு,
சாப்பாடு, தக்காளி தொக்கு.
தக்காளி தொக்கு, அப்பளம். மதியத்துக்கு தான் தயிர் கொடுத்து விட்டுக்கலாம், ஓகேவா? இப்போ தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த சாமி ஹரீஷுடைய சட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து தக்காளி தொக்கு, சாப்பாடு, அப்பளம், தயிர் தாளிச்சு சாப்பாடு, தக்காளி தொக்கு, அப்பளம், தயிர், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில்.
இருமா.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பாடு தம்பிக்கு சாப்பாடு அடிக்கணும். தயிரும் கொஞ்சமாக தொக்கு வச்சு விடுவேன், தக்காளி தொக்கு, அப்பளம் வேண்டாம். நாளைக்கு வேற ஒரு கண்டிப்பாக வந்து இன்றைக்கி விரதம் இருக்கிறவங்களாம் விரதம் இருங்க. இன்றைக்கி சூரசம்ஹாரம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். முருகருடைய அருள் நாளைக்கு கிடைக்கும். நாளைக்கு திருக்கல்யாணம், நாளைக்குமே நல்ல நாள், செவ்வாய்க்கிழமை வர எல்லாம் வெற்றிலை தீபம் போடுங்க. நான் இன்றைக்கி தேனும் தினைமாவும் வச்சு சாயந்தரம் சாமியும் போடுவேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.